அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீதித்துறை பற்றிய முக்கியமான ஒரு நாற்பத்தாறு வினாக்கள் தேர்வு விடையில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது? ஒரு முக்கியமான வினா, இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அலகாபாத். இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் அலகாபாத். இரண்டாவது வினா, இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எது? இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுடெல்லி. இந்திய உச்சநீதிமன்றம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. மூன்றாவது வினா பாருங்க, இந்தியாவின் பழமையான உயர்நீதிமன்றம் எது? இது ஒரு முக்கியமான வினா. இந்தியாவின் பழமையான உயர்நீதிமன்றம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கொல்கத்தா. இந்தியாவின் பழமையான உயர்நீதிமன்றம் வந்து கொல்கத்தா. நாலாவது வினா பாருங்க, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசங்கள் பொதுவான உயர்நீதிமன்றம் நிறுவ வழிவகுத்த சட்ட திருத்தம் எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஐந்தாவது வினா, இந்திய உச்சநீதிமன்றம் துவங்கப்பட்ட நாள் எது? ஒரு முக்கியமான வினா, இந்திய உச்சநீதிமன்றம் துவங்கப்பட்ட நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆறாவது வினா, நீதி பேராணைகளின் எண்ணிக்கை எத்தனை? நீதி பேராணைகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஐந்து. நீதி பேராணைகள் மொத்தம் ஐந்து. ஏழாவது வினா, குடியரசுத் தலைவராக பணியாற்றிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? ஒரு முக்கியமான வினா, குடியரசுத் தலைவராக பணியாற்றிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எம் ஹிதயத்துல்லா. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. எட்டாவது வினா பாருங்க, சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹரிலால் ஜே கானியா. ஒன்பதாவது வினா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி யார்? நல்லா கவனிக்கணும், சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டி முத்துசாமி. பத்தாவது வினா, பொதுநல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் செயல்படுத்தப்பட்டது? பொதுநல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் செயல்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அமெரிக்கா. பொதுநல வழக்கு அமெரிக்காவில் செயல்படுத்தப்பட்டது. பதினோராவது வினா, இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிப்பவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிப்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். பன்னெண்டாவது வினா, மாவட்ட நீதிபதியை நியமிப்பவர் யார்? மாவட்ட நீதிபதியை நியமிப்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆளுநர். மாவட்ட நீதிபதி நியமிப்பவர் ஆளுநர். பதிமூன்றாவது வினா, அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நீதித்துறை. பதினாலாவது வினா, உயர்நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் நீதி பிரமாணங்கள் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிக்கல் இருநூத்தி இருபத்தி ஆறு. பதினஞ்சாவது வினா, இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் நியமனம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் நியமனம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு எழுபத்தி ஆறு. பதினாறாவது வினா, ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மாண்டெஸ்கியூ. பதினேழாவது வினா, இந்தியாவில் தற்போது உள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை எத்தனை? இந்தியாவில் தற்போது உள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து. பதினெட்டாவது வினா, மக்கள் நீதிமன்றம் எனப்படுவது எது? மக்கள் நீதிமன்றம் எனப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லோக் அதாலத். மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத். பத்தொன்பதாவது வினா, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை அறுபது முதல் அறுபத்தி ரெண்டு வரை அதிகரித்தது எந்த சட்டத்திருத்தம்? இது ஒரு முக்கியமான வினா.
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ பதினஞ்சாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை அறுபதிலிருந்து அறுபத்தி ரெண்டாக அதிகரித்தது வந்து பதினஞ்சாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. இருபதாவது வினா, இந்திய உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? இந்திய உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாத்திமா பிவி. இருபத்தொராவது வினா, சுதந்திர இந்தியாவின் முதல் அட்டார்னி ஜெனரல் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் அட்டார்னி ஜெனரல் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எம் சி செகாவத். இருபத்தி ரெண்டாவது வினா, இந்தியாவில் தற்காலிக குடியரசுத் தலைவராக செயல்பட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எம் ஹிதயத்துல்லா. இருபத்தி மூன்றாவது வினா, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உரையாற்றவும் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அட்டார்னி ஜெனரல். இருபத்தி நாலாவது வினா, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது எது? உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அறுபத்தி இரண்டு. இருபத்தஞ்சாவது வினா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அறுபத்தி ஐந்து. இருபத்தாறாவது வினா, குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் எது? குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அமர்வு நீதிமன்றம். குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் அமர்வு நீதிமன்றம். இருபத்தி ஏழாவது வினா, அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் எந்த நீதிமன்ற அதிகார எல்லைக்கு உட்பட்டது? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் எந்த நீதிமன்ற அதிகார எல்லைக்கு உட்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கல்கத்தா. இருபத்தெட்டாவது வினா, பின்வரும் சரத்துகளில் எது உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகள் பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு. இருபத்தொன்பதாவது வினா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை துவங்கப்பட்ட நாள் எது? ஒரு முக்கியமான வினா. சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை துவங்கப்பட்ட நாள் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு. முப்பதாவது வினா, தெலுங்கானா உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? தெலுங்கானா உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. முப்பத்தொராவது வினா, இந்தியாவின் இருபத்தி ஐந்தாவது உயர்நீதிமன்றம் எது? ஒரு முக்கியமான வினா. இந்தியாவின் இருபத்தி ஐந்தாவது உயர்நீதிமன்றம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி லடாக் யூனியன் பிரதேசம். முப்பத்தி ரெண்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலர் யார்? இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம். முப்பத்தி மூன்றாவது வினா, நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் எது? நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உச்சநீதிமன்றம். முப்பத்தி நாலாவது வினா, பின்வரும் சரத்துகளில் எது உச்சநீதிமன்ற பேராணைகள் பற்றியது? பின்வரும் சரத்துகளில் எது உச்சநீதிமன்ற பேராணைகள் பற்றியது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. முப்பத்தஞ்சாவது வினா, உலகின் மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் எங்குள்ளது? உலகின் மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் எங்குள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ லண்டன். முப்பத்தாறாவது வினா, பஞ்சாப் ஹரியானா பகுதிகளுக்கு பொதுவான உயர்நீதிமன்றம் எங்குள்ளது? ஒரு முக்கியமான வினா. பஞ்சாப்க்கும் ஹரியானாக்கும் பொதுவான உயர்நீதிமன்றம் எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் சி சண்டிகர். முப்பத்தி ஏழாவது வினா பாருங்க, அசாம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் போன்ற பகுதிகளுக்கு பொது நீதிமன்றம் எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி கவுகாத்தி. முப்பத்தெட்டாவது வினா, உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் எங்குள்ளது? இது ஒரு முக்கியமான வினா. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் எங்கு உள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சென்னை. முப்பத்தொன்பதாவது வினா, நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதில் செல்வாக்குமிக்க அமைப்பு எது? இது ஒரு முக்கியமான வினா. நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதில் செல்வாக்குமிக்க அமைப்பு எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கொலிஜியம் அமைப்பு. நாற்பதாவது வினா, நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து கீழ்கண்ட எந்த சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா இந்த வினா. நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து கீழ்கண்ட எந்த சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ சட்ட உறுப்பு ஐம்பது. நாற்பத்தோராவது வினா, உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களின் நீதித்துறையின் மறு ஆய்வு மற்றும் நீதி பேராணை ஆகியவற்றின் மூலம் அதிகாரத்தை மீட்டெடுக்கின்றன என்று கூறும் சட்டத்திருத்தம் மற்றும் ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாற்பத்தி மூணாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நாற்பத்தி ரெண்டாவது வினா, மாவட்ட நீதிபதிகள் பற்றி கூறும் ஷரத்து எது? மாவட்ட நீதிபதிகள் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் இரநூத்தி முப்பத்தி மூன்று. மாவட்ட நீதிபதி ஆர்டிகல் இரநூத்தி முப்பத்தி மூணு. நாற்பத்தி மூணாவது வினா, உச்சநீதிமன்றம் பற்றி கூறும் ஷரத்து எது? உச்சநீதிமன்றம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்டிகல் நூற்றி இருபத்தி நாலு. நாற்பத்தி நாலாவது வினா, பொறுப்பு தலைமை நீதி பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? பொறுப்பு தலைமை நீதி பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்டிகல் நூற்றி இருபத்தி ஆறு. நாற்பத்தஞ்சாவது வினா, சில வழக்குகளை மாற்றுதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சில வழக்குகளை மாற்றுதல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் நூற்றி முப்பத்தொம்போது ஏ. நாற்பத்தாறாவது வினா, இந்திய உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி ஒன்றாவது தலைமை நீதிபதி யார்? இந்திய உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி ஒன்றாவது தலைமை நீதிபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சஞ்சீவ் கண்ணா. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நீதித்துறை பற்றிய முக்கியமாக ஒரு நாற்பத்தாறு வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோ சந்திப்போம்.